இன்ஜினியரிங் காலேஜில் இடங்க அப்போல்லாம் இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் கிடையாது. ஆனால் நான் படிக்கிறப்ப ஆர்இசிக்கு அப்ளிகேஷன் போட்டேன். மணி சுந்தரம்னு ஒருத்தர் எனக்கு இன்டர்வியூ பண்ணி எனக்கு இடம் கொடுத்துட்டார். லியோனி இன்ஜினியரிங். அன்றைக்கி இன்ஜினியர்னால் பெரிய மரியாதை. அப்போ எங்கள் அப்பாவுக்கு மொத்த சம்பளமே 300 ரூபா தான், 325 ரூபா. இன்றைக்கி இன்ஜினியர்லாம் ஹோட்டலில் இட்லி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா சொன்னார், வேணாமானே வேறு ஏதாவது படுறா. யார் யார்கிட்டயோ கேட்டு பார்த்தார் எங்கள் அப்பா, ஒன்றும் நடக்கலை. இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் கார்டை கிழிச்சு போட்டு கதறி அழுதுகிட்டே வந்தேன். 11 இன்ஜினியரிங் காலேஜ், இதில் ஒன்று திண்டுக்கல்லேருந்து படிக்கணும்னா திருச்சி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் தான் ஒன்று, பக்கத்தில் மதுரை தியாகராஜர் இன்ஜினியரிங் காலேஜ். திண்டுக்கல்ல காலேஜே கிடையாது. காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்த போது எத்தனை திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க தெரியுமா? 27% இடஒதுக்கீடு. அது இல்லாட்டி DindigulLeoni வாத்தியாராக இருக்க முடியுமா? நான் பியூசி, நான் படிக்கிறப்ப பியூசி +2 கிடையாது. பியூசியில் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு மேத்ஸில் 200க்கு 198 மார்க் வாங்கினேன் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விடணும்னு சொல்லி. இன்ஜினியரிங் காலேஜில் இடங்க அப்போல்லாம் இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் கிடையாது. நான் படிக்கிறப்ப 11 இன்ஜினியரிங் காலேஜ் தான் மொத்தம் தமிழ்நாட்டிலேயே. 11 இன்ஜினியரிங் காலேஜ், இதில் ஒன்று திண்டுக்கல்லேருந்து படிக்கணும்னா திருச்சி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் தான் ஒன்று, பக்கத்தில் மதுரை தியாகராஜர் இன்ஜினியரிங் காலேஜ். திண்டுக்கல்ல காலேஜே கிடையாது. இன்றைக்கி திண்டுக்கல்ல 11 காலேஜ் இருக்குது. திண்டுக்கல்ல மட்டும் 11 காலேஜ் இருக்குது. ஆனால் நான் படிக்கிறப்ப ஆர்இசிக்கு அப்ளிகேஷன் போட்டேன். மணி சுந்தரம்னு ஒருத்தர் எனக்கு இன்டர்வியூ பண்ணி எனக்கு இடம் கொடுத்துட்டார். லியோனி இன்ஜினியரிங். அன்றைக்கி இன்ஜினியர்னால் பெரிய மரியாதை. இன்றைக்கி இன்ஜினியர்லாம் ஹோட்டலில் இட்லி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், சாம்பாரை காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே என்னடா படிச்சிருக்கேன்னு கேட்டால் எம்டெக் எம்பிஏங்கிறேன். என்னடா செய்கிறேன்னா சாம்பார் வச்சுக்கிட்டு இருக்கேன் சாருங்கிறேன். இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமா எங்கள் அப்பாட்ட ஒடியாந்து காமிச்சேன்ப்பா, ஆர்இசியில் இடம் கிடச்சிருச்சுப்பா. எங்கள் அப்பா அப்படியா? எங்கள் அப்பா உடனே பயந்துட்டார், ஆர்இசியிலையா? ஏன்னா எங்கள் வீட்டில் 10 பிள்ளைய. எங்கள் அப்பா அதில் மட்டும் வஞ்சகமே இல்லாமல் இருந்தார். நல்ல மனுஷன். 7 பையங்க, 3 பொம்பளை பிள்ளைய, நான் 3வது பையன். எனக்கு இன்ஜினியரிங் காலேஜில் இடம் கிடச்சிருக்கு. எங்கள் அப்பா ஒரு சாதாரண ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர். அப்போ எங்கள் அப்பாவுக்கு மொத்த சம்பளமே 300 ரூபா தான், 325 ரூபா. 10 பிள்ளைகளுக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். இன்ஜினியரிங் காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் கட்ட சொன்னாங்க தெரியுமா? 1250 ரூபா. எங்கள் அப்பா சம்பளம் 300 ரூபா. எங்கே போகிறது? எங்கள் அப்பா சம்பளத்தை 5 மடங்காக பெருக்குனா கூட என்னை படிக்க வைக்க முடியாது. எங்கள் அப்பா சொன்னார், வேணாமானே வேறு ஏதாவது படுறா, பணம் கட்ட முடியாதுடா. இப்போல்லாம் எஜுகேஷன் லோன்லாம் கிடையாது. அப்போல்லாம் வட்டிக்கு வாங்கினா தான். வட்டிக்கெல்லாம் எங்கள் அப்பாவை நம்பி எவன் கொடுப்பேன்? 300 ரூபா சம்பளம், 10 பிள்ளை இவரு கொடுத்தா திருப்பி கட்ட மாட்டாரான்ட்டேன். யார் யார்கிட்டயோ கேட்டு பார்த்தார் எங்கள் அப்பா, ஒன்றும் நடக்கலை.
இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் கார்டை கிழிச்சு போட்டு கதறி அழுதுகிட்டே வந்தேன். எங்கள் அப்பா சொன்னார், சரி நமக்குன்னு ஒரு படிப்பு இல்லாமையா போயிடும் வாடா. அப்போ தலைவர் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு திட்டம் அறிவிச்சிருந்தார். தனியார்கள் அந்தந்த ஊர்களில் கல்லூரி இல்லாத ஊர்களில் அவர்கள் விருப்பப்பட்டு நல்ல கல்லூரிகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்ன நேரத்தில் எங்கள் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய GTN Soundararaja mill owner GTN arts காலேஜ்னு ஒரு காலேஜை அப்போ தான் ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஒரு 5 வருஷம் அந்த காலேஜில் போய் எங்கள் அப்பா சேர்த்து விட்டார். BSc physics. அதுக்கு எவ்வளோ பணம் கட்ட சொன்னாங்க தெரியுமா? பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் 275 ரூபா. எங்கள் அப்பா சம்பளம் 300 ரூபா. எனக்கு ஃபீஸ் கட்டிட்டு 10 பிள்ளைகளும் இப்போ பிச்சை எடுக்கிறதா பார்த்தாரு. இங்கேயும் 300 ரூபா, 250 ரூபா கட்ட சொல்கிறாங்கப்பா, வாடா ஐடிஐயில் சேர்த்து விட்றேன், அங்கே 40 ரூபா தான் ஃபீஸான் அப்படின்னு ஐடிஐயில் சேர்க்க வந்துக்கிட்டு இருக்கோம். நான் எங்கள் அப்பாவும் அழுதுகிட்டே. ஒரு பேராசிரியர் வந்து, எங்கே சார் போகிறீங்க? எங்கள் அப்பாட்ட படித்தவர் அவர். என்ன சார் பையனை சேர்க்க வந்துட்டு திருப்பி போகிறீங்க? உடனே எங்கள் அப்பா சொன்னார், 250 ரூபா ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்கப்பா, பணம் பரட்ட முடியல. என்ன சார் நீங்கள் வந்து Christian backward community BC sir, பாதி ஃபீஸ் கட்டினா போதும், ஆஃப் ஃபீ கன்செஷன்கிற திட்டத்தை அன்று முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். நீங்கள் 250 ரூபா கட்ட வேணாம், 125 ரூபா கட்டினா போதும்னு எங்கள் அப்பா பெரட்டி பெரட்டி 125 ரூபா கட்டி லியோனியை பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்க வச்சார். அதன் பிறகு பிஎட் படித்து ஒரு ஆசிரியராகி நானாக சொந்தமாக எம்எஸ்சி படித்து எம்எஸ்சி, எம்ஏ, எம்எட் அப்படின்னு டிகிரி வாங்கி 30 வருஷம் ஆசிரியராக நான் இருந்தேன் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அந்த இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் திமுக ஆட்சியில் தான் அமுல்படுத்தப்பட்டது. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது, தமிழுக்கு தமிழ்நாடு என்று பெயர் கிடைத்தது. எண்ணூர் துறைமுகம், காமராஜர் துறைமுகம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு இந்திய அரசுக்கு ஒப்படைக்கப்பட்டது. ஹுண்டாய் தொழிற்சாலை அந்த காலத்தில் தான் வந்தது. பானசோனிக் போன் தொழிற்சாலை, நோக்கியா போன் தொழிற்சாலை அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஆட்சியில் இருந்தபோது வந்த தொழிற்சாலைகள். அதில் 2 தொழிற்சாலைகளை மூடியது யார் என்றால் அதிமுகவினுடைய அரசு. கிட்டத்தட்ட 20,000 தொழிலாளர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம். அதை விடுங்க, மிகப்பெரிய திட்டம் எது தெரியுமா? அற்புதமான திட்டம். திண்டுக்கல்ல இருந்து சென்னைக்கு வரணும்னா 14 மணி நேரம் ஆகும். காரில் வரணும்னா. பஸ்ஸில் வந்தால் 15 மணி நேரம். சாயந்தரம் 6 மணிக்கு புறப்பட்டா அடுத்த நாள் காலையில் 11 மணிக்கு தான் வந்து சேருவாங்க.
இளவுக்கு வரணும்னா கருமாதிக்கு தான் வந்து சேரணும். ஆனால் இன்னைக்கு 4 வே தங்க நாற்கர சாலை. திண்டுக்கல்ல இருந்து 5 மணி நேரத்தில் டிரைவர் வந்துடுறான். காலை சாப்பாடை திண்டுக்கல்ல முடிச்சுட்டு மத்தியான சோத்துக்கு சென்னைக்கு வந்துடுறான். யார் செய்தது இந்த சாதனை? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தபோது, அருமை அண்ணன் TR Balu அவர்கள் போக்குவரத்து அமைச்சராக இருந்தபோது செயல்படுத்தப்பட்ட திட்டம்தான் இந்த தங்க நாற்கர சாலை. எத்தனை திட்டங்களை சொல்றது? அது மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி 4.5 வருஷம் செஞ்சிருக்காரா? பேச்சு தான் பூரா. பேச்சுனாலும் பேச்சு, அடாடாடாடாடாடா, வாயில முடு பேச்சுன்னு கிடையாதியா. பேசுற பேச்சுல அப்படியே கிட்டு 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 ஆடி அப்படியே வானத்தை வில்லா வளர்ப்பேன் மணலை கயிறா திரிப்பேங்கிற மாதிரி இருக்கும் அவர் பேச்சு. ஹிந்தியில பேசுவார். ஆக்ஷன்லாம் பார்க்கணும். இந்த ஆக்ஷனை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அந்த கிறிஸ்துவ போதகர்கள் இதில் இப்போ நற்செய்தி கூட்டத்தில் பேசுவாங்க பாருங்க, அப்படி கையை விரிச்சு எல்லாம் வல்ல இறைவனுடைய நாமத்தினால் அப்படி பேசுறாங்களா, அது மாதிரிதான் நரேந்திர மோடி. தும் போல் ரஹி நஹி ஜாத்தா ஹூம், மேரே சபுனோ கி ராணி கபோ ஆயக்கி தோ चुरा लिया है तुम मैं जो दिल को, रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना, झूठ बोले खव्वा काटे காலே கவ்வே சேட்டரியோ. இப்போ எதுக்கு கைதட்டினீங்க நீங்கள்லாம்? ஒன்றும் புரியல, அதான் கைதட்டி இருக்கீங்க. ஆனால் ஹிந்தி தெரியாத ஆள் நினச்சிருப்பான், லியோனி மாதிரிலாம் யாராலையும் ஹிந்தி பேச முடியாதியா. இப்போ நான் கலக்கி எடுத்து விட்டாருங்க. நான் பேசுனது ஹிந்தி தான், ஆனால் பூரா டுபாக்கூர் எல்லாம் ஹிந்தி பாட்டுகளை ஒவ்வொரு வரியாக சேர்த்து அடித்து நீங்களும் ஆகா ஆகான்ட்டீங்க. 4.5 வருஷம் நரேந்திர மோடி இந்த ஓட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே நம்ம கிராமத்து பொம்பளைய சொல்லுவாங்க, அவன் பக்கத்தில் போயிடாதாக்கா மோசமானவன், பேசியே புள்ள பத்துருவேன் அப்படிம்பாங்க. அது பொம்பளைகளுக்கு தான் தெரியும் அது எப்படி வைப்பாங்கன்னு. அதில் கெட்டிக்காரர் யாருன்னா நரேந்திர மோடி தான். பேச்சு. நான் ஆட்சிக்கு வந்து பிரதமரானால் ஒவ்வொருவருக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி 15 லட்சம் ரூபாயை முதலீடு செய்வான் இந்த நரேந்திர மோடி. பங்கல் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாரா முதல்ல, காசு போடுறது அப்புறம் இருக்கட்டும். ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன். <laughs> எல்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் இன்ஜினியர்லாம். எங்க வேலை வாய்ப்பு கொடுத்த, என்ன செய்தீர்கள்?
மக்கள் எல்லாம் பரிதவித்து தத்தளித்து கொண்டிருக்கும் போது வந்து எட்டி பார்க்காத நரேந்திர மோடி, சென்னையில் வரதா புயல் நேரத்தில் மக்கள் தண்ணீரில் மூழ்கி போய் காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த புயலை பற்றி ஒரு கருத்து கூட சொல்லாதவர் நரேந்திர மோடி. அதே மாதிரி கஜா புயல் என்ற புயல் அந்த டெல்டா மாவட்டங்களை பாதிக்க போட்ட போது அந்த மாவட்டத்தினுடைய பாதிப்பை பற்றி இதுவரை எந்த வார்த்தையும் பேசாத நரேந்திர மோடி ஒரு மாசத்துக்குள்ள 4 தடவை வர்றாருன்னா இதை ஏமாத்து வேலைன்னு எப்படி? இதுதான், இதுக்கு மேல ஒரு ஏமாத்து வேலை உலகத்தில் வேற எதுவும் இருக்க முடியாது. மனைவி வீட்டில் கத்துறா, மனைவி, ஐயா என்னங்க கை வலிக்குதுங்க, கை ஐயோ வலிக்குதுங்க. கையினா வலிக்க தாண்டி செய்ய பற்றி, வயிறு வலிக்குதுங்க, சுடுதண்ணி குடி, இடுப்பு வலிக்குதுங்க, ஐயோ இந்த அங்கிட்ட போய் வெளியே உட்காரு காத்தாட, தலை சுத்துதுங்க, எந்திரிச்சு போடி எங்கிட்டாது அப்படின்னு திட்டிப்புட்டு எல்லாம் முடிஞ்சு மனைவி மூக்கில் டியூபு சருகி ஆக்சிஜனில் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. வர்றாரு யார்? புருஷன். என்னாச்சு? கதை முடிய போகுது. அப்போ வந்து சோம்பலாம் போயிட்டியாடி, இந்த 2000 ரூபா செலவுக்கு வச்சுக்க. அசையவே முடியாமல் படுத்திருக்கா. இப்போ 2000 ரூபா செலவுக்கு வச்சுக்கன்னா இது மாதிரி ஒரு கொடுமைக்காரனை உலகத்தில் பார்க்க முடியுமா? கை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, வயிறு வலிக்குது, தலை சுத்துது, நெஞ்சு படபடன்னு இருக்கு, சாக போறேன்னு சொல்றப்பெல்லாம் பார்க்காம கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது 2000 ரூபா கொடுத்தா அது எவ்வளவு பெரிய கொடுமையோ அதைத்தான் எடப்பாடியும் மோடியும் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கபட நாடகத்தை புரிந்து கொண்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 தொகுதியையும் வெற்றி பெறப்போவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி. 18 தொகுதியில் வெற்றி பெற்று நாளை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கோட்டை கொத்தளத்திலே முதலமைச்சராக கொடியேற்றப் போவது எங்கள் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் தளபதி என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க திராவிட முன்னேற்ற கழகம், வளர்க அதன் கூட்டணி. நன்றி, வணக்கம்.